Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா வந்துட்டு நியூஸில் எல்லாத்துலேயுமே பரபரப்பாக இருக்குது. நாகப்பட்டினத்தில் புயல் அடிக்க போகுது, இங்கேருந்து தான் புயல் போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பாட்டுக்கு செவனேன்னு வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஃபோன் பண்ணி உனக்கு இனிமேல் கரண்ட்லாம் இருக்காதான், ரெண்டு நாளைக்கு என்னமோ கரண்ட் இருக்காது, அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கோ, ஃபோனுக்கெலாம் சார்ஜ் போட்டுக்கோ அப்படி இப்படின்னு ரொம்ப பரபரப்பாக பேசினாங்க. சரி தச்சு அதை கேட்டுட்டு ஆமாம்மா இப்போ நான் ஸ்நாக்ஸ் வாங்கியே வச்சுக்க ஆகணும், வாங்கியே வச்சு ஆகணும், கரெக்டாக தான் பேசுகிறேன், வாங்கி வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கோம். புயலுக்கு வந்துட்டு முன்னெச்சரிக்கை இதாக நடந்து நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ அந்த விளாக்லாம் பார்க்க போகிறீங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வெளில கிளம்ப போகிறோம். கொஞ்சம் நேற்று கொரியர் உள்ளது, இன்னைக்கு கொரியர் உள்ளது எல்லாத்தையுமே கொரியரில் போட்டுட்டு நேற்று உள்ள பா இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
நேற்றுலேருந்து மழை விடவே இல்லை, பேஞ்சிக்கிட்டே இருக்குது. வீ வீட்டுக்குள்ளெல்லாம் அந்த செவுத்துலேருந்து தண்ணி வரும்ல, இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே வந்துட்டு ரொம்ப ராவடி பண்ணிகிட்டு இருக்கு. இந்த மழை நிற்கவே இல்லை. நான் இன்னும் இவ்வளோ கருப்பாக தெரியுறான், ராவடி பண்ணிகிட்டு இருக்கு. அது அவங்க சொன்ன மாதிரியே புயல் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கம் கம் கம்னு இருக்குது. நேற்று மத்தியானம் ஆரம்பித்த மழைன்னு நினைக்கிறேன். நேற்று மத்தியானத்துலேருந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்ச நேரம் கூட நிற்கவே இல்லை, அப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு அப்படியே லேசாக தூரிக்கிட்டே இருக்கு, செமையாக அடிச்சு ஊற்றிட்டே இருக்கு. என்னங்கம்மா? ஏ அதுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்க போது வேணும்.
அதுதான் பரவாயில்ல, அந்த அளவுக்கு நல்ல ட்ரைனிங்காக தான் ஆயிட்டாங்க.
அடுத்த மழை ஸ்டார்ட் ஆகி விட்டது.
Yes.
நம்ம இப்பதான் கொரியர் போட்டு கிளம்புறோம். அடுத்த மழை வந்துடுச்சு. இவ்வளவு நேரம் மழை இல்லாம இருந்தது, ஆரம்பிச்சிட்டு
Yeah. Hi.
செம்ம மழை அடிச்சு நவுத்துது மழை. என் கேமரா வெளில விட்டனாக்கா அதோட முடிஞ்சிரும். ரோட்ல ஒரு ஆள் இல்ல. இந்த மழையில நனைஞ்சு போனா எவ்வளவு நல்லா இருக்கும். குளிர். ஐயோ சுகன்யா எங்க இருக்குன்னு தெரியலையே, இதோ கேக்குறேன்.
ஆ.
நம்ம மலைக்கு வந்துட்டு பொரிக்கடலை, சி நிலக்கடலை பொரி எல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சரி ஷாப்பிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடி விளாண்டுக்கிட்டு இருக்கிறான். நைன் அந்த சைடு என்னமோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
அம்மா, அங்க வா,
நம்ம எல்லாம் வாங்கிட்டு டேட்ஸ் வேணுமாடா, எல்லாமே வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன்.
வா. இதுங்க தான் கேட்டேன்.
டேட்ஸ் வேணுமா நைனா?
அம்மா,
டேட்ஸ் ஒன்று நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஹார்லிக்ஸ் ஹார்லிக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பையன் ஹார்லிக்ஸ் தான் கேட்பான்.
அம்மா, ஹாப்பி பர்த்டே தான் கேட்டேன்.
ஆ சரி வாங்கி தரேன்.
எனக்கு நான்
கரண்ட் போயிட்டு இனிமேல் எப்போ கரண்ட் வரப்போகுதுன்னு தெரியல. நாங்கள் வேற, ஐயோ நான் சார்ஜர் வேற போடல ஃபோனில், என்ன ஆக போகுதுன்னு தெரில, பதட்டமாக இருக்கு. க என்னடா சிரிக்கிற? உன் டேப்ல இது சார்ஜ் இல்லடி.
நைட்டு எப்படியும் பதினோரு மணிக்கு மேலே தான் கரண்டே போடுவான்.
ம் இப்போதான் அந்த டைலாக் அம்மா கிட்ட இருந்து கண்டுபிடிச்சேன். போக்கத்த வாய்க்கு பொரியும் பொரி, ஐயோ மறந்து விட்டேன், பொரியும் அவளும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு புயலுக்கு பொரி அவள், அதுக்கப்புறம் வந்துட்டு மேகி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸு, இந்த இந்த பயலுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ், எனக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து வாங்கிக்கிட்டு வந்துட்டோம்.
அண்ணா அம்மா, அந்த சறுக்கலா இருக்கும்ல, அது பேர் என்ன?
டோனட்டு
ஆ, டோனட் சாப்பிட்டேன் செம்மையா. கை கை
சாப்பிட்டோம். இல்லை இவன் தான் சாப்பிட்டான், இதுதான் சாப்பிட்டோமா.
நான் நான் அம் அம்மா கொடுக்காம ஜூஸு இது டோனட்டு சாப்பிட்டேன்.
ம் ம் அது எல்லாத்தையும் இவன் சாப்பிட்டுட்டான். இப்போ இதுக்கு நான் வந்துட்டு புயல் வரும் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சாப்பிட்லான்னு சொல்லி வாங்கி வச்சாக்கா இந்த பையன் இப்பயே பாதி காலி பண்ணிட்டான்.
அது ரெண்டு.
என்ன சிரிப்பு உங்களுக்கு? ஓடுறாங்க பாருங்க குடு குடுன்னு. ஸோ வந்துட்டு நம்ம அது எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு விழிமேல் விழி வித்து உட்காந்துருக்குறோம், புயல் அடிக்குமா அடிக்காதான்னு சொல்லிட்டு. போன தாட்டி அப்படிதான் இந்த தானே புயலா என்ன புயல், ஏதோ ஒரு புயல் அப்படியே சரி இதே மாதிரி தான் அசால்ட்டா சூறாவளி இல்லைடா ஃபர்ஸ்ட் வந்துச்சு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தானே புயல், சீனா புயல், என்னமோ ஒரு புயல் பேர் மறந்து போயிட்டேன்.
எஸ், தானே சூறாவளி, சுனாமி, சுனாமியா சுனாமியா
அந்த புயல் வந்தப்பையும் அப்படிதான் வீட்டிலேருந்து மரம்லாம் உடஞ்சிருச்சு, செம்ம காற்று. அப்போ தான் நான் முத முத பார்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை புயல் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
மாமா எனக்கு தெரியும் அம்மா, எனக்கு புயலும் அந்த காத்தும் அதானே.
ம் நீங்கள் எத்தனை புயல் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் ஒரே ஒரு புயல் மட்டும் தான் பார்த்துருக்குறேன்.
நான் ரெண்டு புயல்,
நானே என் வயசுக்கு ஒன்று தான்டா பார்த்துருக்கேன். ஓடுறேன் அந்த பக்கம்.
நான் ரெண்டு பார்த்துருக்கேன்.
இல்லை இல்லை அவன் போய் சொல்கிறான்.
ஆ, உண்மையா உண்மையாதான்.
எங்கே பார்த்த?
அப்பயா நான் இப்போதான் ஃபஸ்ட் டைமாக போக்குறேன். சொல்லு. இப்போ நான் சும்மா ரெண்டு வாட்டி சொன்னேன்,
சி அப்படிலாம் சொல்லக்கூடாது, பொய்யெல்லாம் பேசக்கூடாது.
ஒரே ஒரு வாட்டி தான்.
ஒரே ஒரு வாட்டி எப்போ பார்த்த?
அதுவா இப்போ தானே பார்க்க போறேன்.
பார்க்க போறேன்னு சொல்லு. ஸோ வந்துட்டு நாங்கள் புயல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டு சைட்லாம் கரண்ட் இருக்கா? எல்லாரும் சேஃபாக இருங்க, ரொம்ப பத்திரமா இருங்க.
நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு இருந்திருக்குமா?
கரண்டெல்லாம் இருக்கும். இன்னும் கரண்ட் இங்கே இன்னும் போகலை, போயிட்டு வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போணுச்சான். நம்ம அங்கே கடையில் இருந்தோம்ல, அப்போ இங்கேயும் தான் போயிருக்கு. ஸோ வந்துட்டு நீங்களும் பத்திரமா எல்லோரும் சேஃபாக இருங்க. நாங்கள் வந்து சேஃபாக இருக்கிறோம். வேறு என்ன சொல்கிறது? சரி ஓகே, எல்லோரும் சே சேஃபாக பார்த்து பத்திரமா இருங்க. மழை நேரத்தில் எங்கேயும் வெளிலலாம் போகாதீங்க. காற்றடிக்கும் போது அந்த ஒயர் கம்பியெல்லாம் வந்துட்டு தண்ணியில் விழுந்து ஷாக் அடிக்கிற வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ எங்கே நமக்கு வந்துட்டு டிச்சு இருக்குது, குழி இருக்குது, எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால் எல்லோரும் பத்திரமா வீட்டிலே இருங்க. வேலைக்கு போகிறவங்களும் சேஃபாக போங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது? சரி அவ்வளோதான், இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.